الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر.
அப்படியே இருக்கட்டும், பாய் மேலே சும்மா கொஞ்சம் முன்னால், இன்னும் கொஞ்சம் முன்னால் தள்ளிக்க. சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இத்தகுல்லாஹ கூலு கௌலன் சதீதா யுஸ்லி லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும் பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் மிக சிறப்பிற்குரிய ஈதுல் அலுஹா என்ற தியாகத் திருநாளின் பெருநாள் தினத்தில் நாமெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் பொதுவாகவே நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் நினைவுபடுத்திக் கொள்வது அடிக்கடி நம்மளுடைய ஈமானுக்கு உரமூட்டக்கூடியதாக அது அமைந்துவிடும். நபிமார்களுடைய வரலாறுகளில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு சிறந்த இடத்தை நபிமார்களின் வரிசையில் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள்தான் என்று நாம் அடித்து சொல்ல முடியும். ஆனால் அதே நேரத்தில் நபிமார்களை பிரித்து பார்த்து ஈமான் கொள்வது நமக்கு அனுமதி இல்லை. லா நுஃபர்ரிக்கு பைன அஹதி மிர் ருசுலிஹி. மூமின்கள் இவ்வாறு தான் கூற வேண்டும், இறை தூதர்களுக்கு மத்தியில் நாங்கள் வேறுபடுத்தி காட்ட மாட்டோம் என்று அவர்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் திருக்குரானில் குறிப்பிட்டிருப்பதால், இந்த நபி உயர்ந்தவர் அந்த நபி தாழ்ந்தவர் என்று ஒரு மூமின் சொல்வதற்கு வாய்ப்புகள் இல்லாத அளவிற்கு இறைவன் குரானிலே எச்சரிக்கின்றான்.
அதே நேரத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது இறைவன் சிலாகித்து கூறுகிறான், சிறந்த ஒரு இந்த இறை தூதரை நான் இனிய நண்பராக, இத்தகத அல்லாஹ் இப்ராஹிம ஹலீலா, இத்தகத இப்ராஹிம ஹலீலா, இந்த இப்ராஹிமை தன்னுடைய உற்ற நண்பனாக இறைவன் எடுத்துக்கொண்டான் என்று பாராட்டுகின்ற அளவிற்கு, ஒரு சிறப்பு அந்தஸ்தை தருகின்ற அளவிற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறார். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை சொல்லும் பொழுது, இத்தபி மில்லத்து இப்ராஹிம ஹனீஃபா, நபி அவர்களே, நீங்கள் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த இறை தூதருடைய வாழ்க்கை உங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இப்ராஹிம் நபியினுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வழிமுறை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். முற்றிலும் ஒரு டிஃபரெண்டான ஒரு வாழ்க்கை. ஒரு இளைஞர், ஒரு முதியவர், ஒரு முஸ்லிம் அல்லாவிற்கு எப்படி கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன் உதாரணத்தை, ஒரு உதாரண புருஷராக, உதாரண ஒரு மாடல் லைஃபை, மாடல் ஒரு வாழ்க்கையை கற்றுத்தந்தவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். சரி, எந்த அளவிற்கு என்று சொன்னால், நாம் பைபிள்களில் பார்க்கிறோம், யூத வேதங்களில் பார்த்தால் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய முன்னறிவிப்புகளை இருட்டடிப்பு செய்து விட்டார்கள் யூதர்களும் கிறிஸ்தவர்களும். ஆனால் இன்று வரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றிய அறிவிப்பை அவங்க என்ன செய்யல, ஒதுக்கவில்லை. யூத வேதங்களில் பார்க்கலாம், பைபிளில் 17வது ஆதியாகமத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் இப்ராஹிம் நம்மளுடைய வரலாறுகள் எல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வரும். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனைகள் எல்லாம் கூட இன்று கிறிஸ்தவர்கள் படிக்கக்கூடிய பைபிளில் இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். அதுபோன்று யூத வேதங்களில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லப்படப்பட்ட கருத்துக்களை இன்றும் கூட வைத்திருப்பதை நாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை யூதர்களும் நசாராக்களும் கூட அவர்களை ஒதுக்காத அளவிற்கு, அவர் நம்முடைய அணியில் இருந்தாலேயே பெருமை நமக்கு என்ற அளவிற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஒரு சொந்தம் கொண்டாடக்கூடிய அளவிற்கு அவருடைய வாழ்க்கை இருந்திருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இறைவன் மறுக்கிறான், மாக்கான இப்ராஹிமும் யகூதியும் வலா நசரானியா, இப்ராஹிம் யூதருக்கோ நசரானிக்கோ உரித்தாரவன் அல்ல. மாக்கான இப்ராஹிம் யகூதியும் வலா நசரானியா, இப்ராஹிம் யூதராகவும் இருக்கவில்லை, கிறிஸ்தவராகவும் இருக்கவில்லை. அவர் எப்படி இருந்தார்? அல்லாவிற்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீமாக இருந்தார் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறான். அவர்கள் வேண்டுமானால் சொந்தம் கொண்டாடலாம், ஆனால் அந்த சொந்தம் கொண்டாடக்கூடிய அந்த வாழ்க்கை அவர்களிடத்தில் என்ன இல்லை. இப்ராஹிம் போதித்த வாழ்க்கை இந்த யூதர்களோ கிறிஸ்தவர்களோ பின்பற்றுகிறார்களா? இல்லை, பின்பற்றவில்லை. பிறகு ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சொந்தம் கொண்டாடுகிறார்கள் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் கோபத்தோடு அந்த கருத்தை மறுக்கக்கூடிய அளவிற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சிறப்பு மிக சிறந்த ஒரு சிறப்பாக இருப்பதை பார்க்கிறோம். அப்படி என்ன சிறப்பு இறைவன் குறிப்பிடுகிறான். இதிபுத்தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆன் வசனத்தை சஹாபாக்களுக்கு நன்கு அவருடைய உள்ளங்களில் ஆழமாக பதிய வைக்கின்றார்கள். இதோ பாருங்கள், இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறான். இதிபுத்தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின், எல்லாம் அல்ல இறைவன் தன்னுடைய இப்ராஹிமை படைத்த ரப்புல் ஆலமீன் இப்ராஹிமை சோதித்து பார்த்தான் சில விஷயங்களை கொண்டு, பி கலிமாத்தின் சில வார்த்தைகளை கொண்டு அவரை சோதித்து பார்த்தான் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லக்கூடிய அந்த வசனத்தை அருமை தோழர்கள் சஹாபாக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். இதிபுத்தலா இப்ராஹிம ரப்புஹு, அவனுடைய ரப்பு யார்? இப்ராஹிமுடைய ரப்பு இப்ராஹிமை சோதித்த நேரத்திலே பி கலிமாத்தின் சில வார்த்தைகளை கொண்டு, சில சட்டங்களை கொண்டு, சில குறிப்பிட்ட சில சட்டங்களை கொண்டு சோதித்த நேரத்திலே என்று இறைவன் குறிப்பிடுகின்றான். அவர் எப்படி வாழ்ந்தார் அந்த சோதனைகளிலே, ஃபஅத்தம்மஹுன்ன அதை பூர்த்தி செய்தார். தம்மத்துன்னு போடுமா இல்லையா? குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம், தம்மத் பி கலிமத்தில்லா, அல்லாஹ்வின் வார்த்தை முழுமை பெறுகிறது. தம்மத்து பண்ணிட்டேன், ஹத்தம் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. தம்மத்து அதே வார்த்தை இறைவன் பயன்படுத்துகிறான். ஃபஅத்தம்மஹுன்ன அத்தனையும் அவர் என்ன செய்தார்? பூர்த்தி செய்தார். கொடுத்த கேள்விகள் அத்தனைக்கும் சரியான பதிலை எழுதி பரீட்சையில் வெற்றி அடைந்தார் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இங்க இந்த வசனத்திலே இறைவனே பாராட்டுகிறான். பாராட்டுறது யாரு? இறைவனே பாராட்டுகிறான். இப்ராஹிமினுடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னா மாஷா அல்லாஹ், அப்படி ஒரு வாழ்க்கை, டிஃபரெண்டான ஒரு வாழ்க்கையை நம்மளால வாழ முடியுமா? அதாவது சிலை தயாரித்து விற்கக்கூடிய முஷ்ரிக்குடைய வீட்டில பிறந்துட்டு அந்த கொள்கையை எதிர்த்து பேசின ஒரு மா மனிதரை காட்ட முடியுமா? அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் நபியோடு இணைத்து, இப்ராஹிம் நபிக்கு உங்களுடைய அல்லாஹ் எப்படி பேரருளை பொழிந்தானோ அது போன்ற ஒரு பேரருளை எனக்கு பொழிய வேண்டும் என்று நீங்கள் என் மீது ஸலவாத் சொல்வதாக இருந்தால் நீங்கள் கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்ப இன்னைக்கு எங்கெல்லாம் ஹாஜிகள் கூடியிருக்கிறார்களோ, எங்கெல்லாம் இந்த ஹஜ் பெருநாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அடிப்படையில் இருக்கிறதோ, எங்கெல்லாம் முஸ்லிம்கள் பெருமானார் மீது ஸலவாத் கூறுகிறார்களோ, அங்கெல்லாம் பெருமானாருடைய வார்த்தையோடு யாருடைய பேர் வரும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பேர் வரும் அளவிற்கு இந்த அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள். ஆனா என்னன்னா, ஒரு முஸ்லிக்குடைய குடும்பத்தில் பிறந்து, சிலை வணக்கத்தையே தொழிலாக கொண்ட ஒரு குடும்பத்தில் பிறந்து, அந்த சிலை கலாச்சாரத்திற்கு எதிராக குரல் கொடுத்து, அதனால் துன்பப்பட்டு, துயரங்கள் பட்டு, அடிபட்டு, உதைப்பட்டு, எல்லா விதமான சித்திரதைகளுக்கும் ஏச்சுகளுக்கும் பேச்சுகளுக்கும் ஆளாகி, நான் அல்லாவிற்கு கட்டுப்பட்டவனாக இருக்கிறேன், ரப்பே எனது வாழ்க்கையை பார், உனக்கு நான் கட்டுப்பட்டவனா இருக்கிறேன் அல்லவா என்று கேட்கின்ற அளவிற்கு அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இறைவன் குறிப்பிடுகிறார், அந்த வாழ்க்கையை முன்மாதிரியாக வைத்து நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள், அந்த வாழ்க்கையினுடைய உத்தம புருஷரை நீங்கள் முழுக்க முழுக்க பின்பற்றுங்கள் என்று எல்லாம் அல்ல இறைவன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றும்படி இறைவன் மீண்டும் கட்டளையிடுவதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஃபஅத்தம்மஹுன்ன பிகலிமாத்தின், சில வார்த்தைகளைத்தான் அவருக்கு நாம் கட்டளையிட்டோம், அந்த வார்த்தைகளை பரிபூரணமாக அவர் நடைமுறைப்படுத்தினார், ஒண்ணு கூட விடல. நம்ம என்ன பண்றோம்? குர்ஆனை படிச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
படிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒரு பக்கம் தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன இருக்கு? தவறுகள் இருக்கிறது. எந்த அளவுக்கு சொன்னா சில பேர் ஷிர்கு செய்வாங்க, ஆனா குர்ஆனை படிப்பாங்க. ஷிர்கு செய்யற இடத்துல என்ன செய்வாங்க? குர்ஆனை படிப்பாங்க. வேதனை என்ன தெரியுமா? ஆனா ஷிர்கு செய்யக்கூடிய இடத்துல இப்ராஹிம் நபியினுடைய வசனங்களை படிப்பாங்க. மாக்கான இப்ராஹிமும் யஹூதியும் வலா நஸ்ரானியா, இப்ராஹிம் என்ன இல்லை, யூதராகவும் இல்லை கிறிஸ்தவராகவும் இல்லை, ஆனா நான் அதை மாதிரி இருக்கேன். யாரு? இப்ராஹிம் நபியினுடைய வாப்பா எப்படி இருந்தாரோ அதே மாதிரி நான் இருக்கிறேன். ஆனா இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை என்கிட்ட இல்லை, ஆனால் அந்த வசனங்களை ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று பொருள் தெரியாமல் என்று முஸ்லிம்கள் ஓதிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். வார்த்தைகளுடைய தொழுகையிலேயே அவருடைய பேர் இடம்பெறக்கூடிய ஒரு நபியினுடைய பேர், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அடுத்து ஒரு நபியினுடைய பெயர் இடம்பெறுகிறது சொன்னால் அந்த யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய பேர் தான். அத்தஹியாத்துல உட்கார்ந்தாலும் நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். இது சொல்லணும். சனாவா தக்பீர் கட்டிட்டீங்களா? வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாத்தி வல் அர்ல ஹனீஃபும் வமா அன மினல் முஷ்ரிகீன். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக சஹாபாக்களுக்கு சொல்லி தர்றாங்க. இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி, இந்த முஷ்ரிக்குகளை விட்டு நான் தனிமைப்பட்டு நிற்கிறேன். இந்த முஷ்ரிக்குகளுக்கும் எனக்கும் கடுகளவு கூட சந்தேகம் சம்பந்தம் இல்லை. இந்த சிற்கான காரியங்களை செய்யக்கூடியவர், இந்த சிற்கான வழிபாட்டு முறைகளை அறிமுகப்படுத்தக்கூடியவர் என் தந்தையாக இருந்தாலும் எனக்கும் அவருக்கும் கடுகளவு கூட சம்பந்தம் இல்லை. இன்னி வஜ்ஜஹத்து, நான் என் முகத்தை வஜ்ஜியல் இல்லதி ஃபத்ர சமாவாத்தி வல்லர்ல, வானத்தையும் பூமியையும் படைத்த எல்லாம் வல்ல அந்த ஆற்றல் மிக்க அந்த சக்தியாளனுக்கு முன்னால் இதோ இப்ராஹிமுடைய முகத்தை நான் திருப்பி விட்டேன். இப்ராஹிம் ஆகிய என்னுடைய முகம் அந்த ரப்புல் ஆலமீனுக்குத்தான் திரும்பும், அந்த ரப்புல் ஆலமீனுக்குத்தான் குனியும், அந்த ரப்புல் ஆலமீனுக்குத்தான் சஜிதா செய்யும், சாஷ்டாங்கம் செய்யும் என்ற அந்த வார்த்தையை மன உறுதியோடு கூறினார்களே. அதை எங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத சொன்னாங்க? அந்த வசனத்தை எங்கெங்க ஓத சொன்னாங்க? சனாவில் அல்ஹம்து சூரா ஓதுவதற்கு முன்னால் நீங்கள் ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தக்பீர் கட்டின வஜ்ஜஹது வஜ்ஹ லில்லதி ஃபதர சமாவாத்தி வல்லர்ல ஹனீஃபம் வமா அன மினல் முஷ்ரிகீன், நான் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீம், வமா அன மினல் முஷ்ரிகீன், நான் முஷ்ரிக்கில் ஒருவர் அல்ல. நம்ம முஸ்லீம்னு சொல்லுவோம், முஷ்ரிக்கில்னு நம்ம சொல்ல மாட்டோம். எங்கேயாவது முஸ்லீம் கிட்ட பேசி பாருங்க, நான் முஸ்லீம்ங்க, முஸ்லீம்னு யார் வேணாலும் சொல்லலாம், ஒரு முஸ்லீம் கூட முஸ்லீம் சொல்லுவான். ஆனா இப்ராஹிம் நபி என்ன செய்றாங்க? முஸ்லீம்னு மட்டும் சொல்லல, அதற்கு நேர் எதிரான வார்த்தையும் திரும்ப சொல்றாங்க. யூதர்களே நசாராக்களே, நீங்க சொந்தம் கொண்டாடுற மாதிரி உள்ள ஆள் இல்லை நான். நீங்க பெருமையா என்ன செய்றீங்க? என்னுடைய பேரை பயன்படுத்துவதற்காக சொல்றீங்க. சமுதாயத்தில் உங்களுக்கு என் பேரை சொல்லி லாபங்கள் கிடைக்க வேண்டும் என்பது.